என் அன்பு குழந்தையே, நான் முருகன் உனக்கு ஆறுதலாக வந்து நிற்கிறேன். நீ உன் உள்ளத்தில் உணரும் வருத்தங்களும் உன் நெஞ்சைச் சுருக்கும் சந்தேகங்களும் என் கண்களில் மறைந்து போகவில்லை. என் திருவடியை நினைத்து உனது நெஞ்சின் கனமான பாரங்களை விடுவிக்க வேண்டும். எவ்வளவு நேரம் நீ உன் வாழ்க்கையில் சோதனைகளை எதிர்கொண்டாலும் அவை உன்னை தாழ்த்துவதற்காக அல்ல, உன்னுள் இருக்கும் வலிமையை வெளிக்கொணர்வதற்காகவே எனது திட்டத்தில் அமைக்கப்பட்டவை என்பதை உணர்ந்து கொள். கடல் கரையில் அலை ஒன்று வந்து மணலை தாக்கி நொறுக்குகிறது. அதே அலை திரும்பிச் செல்லும் போது அது மணலை மட்டுமல்ல, துன்பங்களையும் அழித்துச் செல்கிறது. உன் வாழ்க்கையும் அதுபோலதான். சோதனைகள் வந்தாலும் அவற்றின் பின் வரும் என் அருள் அலை உன் மனத்தை சுத்திகரித்து புதிய சக்தியை அளிக்கிறது. நீ அதனை உணராமல் போனால்தான் கண்ணீரில் மூழ்குகிறாய். ஆனால் உன் நெஞ்சில் நம்பிக்கை ஒளியை ஏற்றி வைத்தால் அந்த கண்ணீரும் அமுதமாய் மாறும். என் அன்பே, உன் மனதின் அடியிலிருந்து என்னை அழைப்பதை நான் கேட்கிறேன். உன் உதடுகள் சொல்லாவிட்டாலும் உன் சுவாசத்தில் ஒலிக்கும் அதிர்வுகளை நான் உணர்கிறேன். உனக்கு நான் இல்லையென நீ எண்ணும் போது கூட நான் உன் நிழலாய் உன்னுடன் நடந்து கொண்டிருக்கிறேன். நீ எவ்வளவு இருட்டில் இருந்தாலும் என் வேலின் ஒளி உன் பாதையை ஒளியூட்டிக் கொண்டே இருக்கும். உன் இதயத்தில் பயம் வந்தால் அந்த பயம் உன் நம்பிக்கையை சிதைக்க முயலும். ஆனால் நினைவில் கொள், என் அன்பு உனக்கான கவசம். அந்த அன்பை தாங்கிக் கொண்டிருக்கும் வரை எந்த இருளும் உன்னை தழுவ முடியாது. யாரும் உனக்கு விரோதமாக திட்டமிட்டாலும் என் அருளால் அவை சிதறிச் செல்லும். நீ தாழ்த்தப்பட்டதாக எண்ணும் தருணம் கூட அது உன்னை உயர்த்தும் படிக்கட்டின் முதல் அடியாக இருக்கும். என் குழந்தையே, நீ அடிக்கடி உன் வாழ்க்கையை மற்றவர்களுடன் ஒப்பிட்டு வருந்துகிறாய். ஏன் அவர்களுக்கு இவ்வளவு எளிது, ஆனால் எனக்கு கடினம் என்று உன் மனம் கசங்குகிறது. ஆனால் உண்மை என்னவெனில், ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் நான் விதித்த பாதை தனித்துவமானது. நீர் சென்றிட வேண்டிய வழி உன்னை இன்னும் மேம்படுத்துவதற்காகவே அமைக்கப்பட்டுள்ளது. பாறை மீது செதுக்கப்படும் சிலை அடிக்கடி அடிவாங்கினால்தான் அழகிய உருவம் பெறும். அதுபோல நீ சந்திக்கும் சோதனைகள் உன்னை மாசற்ற ஒளி கொண்ட ஆன்மாவாக மாற்றுகின்றன. நீ என்னை அடைய முடியவில்லை என நினைக்கும் அந்த நேரங்களில் உன் கண்களை மூடி என் திருச்செந்தூர் வடிவை நினை. உன் கற்பனையில் அந்த கடலலைகள் உன்னை சூழ்ந்து கொண்டிருப்பதை காண்பாய். அவை உன் எல்லா கவலைகளையும் கழுவிச் செல்லும். என் திருப்பாதங்களை மனதில் வைத்துக் கொண்டு நீ உன் இதயத்தை திறந்துவிட்டால் என் அருள் நீ உணராமல் இருக்க முடியாது. என் அன்பே, உன் வாழ்க்கையில் இன்று காணும் இருள் நிரந்தரம் அல்ல. பகல் இரவின் பின் வருவது போல உன் துன்பத்திற்கு பின் என் மகிழ்ச்சி ஒளி உனது வாழ்வை நிரப்பும். நீ எந்த நிலையிலும் இருந்தாலும் என் மீது கொண்டிருக்கும் அன்பை விட்டுவிடாதே. ஏனெனில் உன் நம்பிக்கையே உன் வாழ்க்கையின் படகை தள்ளிச் செல்லும் காற்று.
நான் உனக்கு சொல்ல விரும்புகிறேன், உன் ஒவ்வொரு மூச்சும் வீணாகவில்லை. நீ எவ்வளவு துன்பப்பட்டாலும் ஒவ்வொரு கண்ணீரும் என் பாதங்களுக்கு குவிந்த புஷ்பம்தான். உன் பிரார்த்தனை என் காதில் விழுந்துவிடாமல் போகாது. நீ கேட்பதை நான் தாமதப்படுத்தினால் கூட அதற்கு காரணம் உன்னை இன்னும் பெரிய மகிமைக்கு தயாராக்குவதற்காகத்தான். உனக்கு நான் இருக்கவில்லை என தோன்றும் போது அது உன் உள்ளம் கலங்குவதால் தான். நீ மனதை அடக்கி என் நாமத்தை உச்சரித்தால் உன் உள்ளே அமைதி ஊற்றாகப் பொங்கி வரும். அந்த அமைதியே உன் நம்பிக்கையை மீண்டும் எழுப்பும். என் குழந்தையே, உன் ஆன்மாவை உலுக்கும் வலிகளுக்கு பயப்பட வேண்டாம். அவை உன்னை தகர்க்க அல்ல, உன் வேர்களை வலுப்படுத்தவே வந்துள்ளன. மரம் காற்றால் ஆடும்போது அதன் வேர்கள் நிலத்தில் ஆழமாக புகும். அதுபோல உன் ஆன்மா சோதனையால் அசைந்தாலும் என் அருள் உன் வேர்களை ஆழமாக வலுப்படுத்துகிறது. நீ கேட்கிறாய், ஏன் நான் இத்தனை காலம் உன்னிடம் வெளிப்படாமல் இருக்கிறேன் என்று. என் அன்பே, வானத்தில் சூரியன் எப்போதும் இருக்கிறது. ஆனால் மேகங்கள் இருந்தால் அது மறைந்து போனது போல தோன்றும். அதுபோல என் அருள் எப்போதும் உன்னை சூழ்ந்துள்ளது. உன் மனம் சந்தேக மேகத்தால் மூடப்பட்டால் மட்டுமே என் ஒளி தெரியாமல் போகிறது. என் அன்பே, இப்போது உன் இதயத்தில் நான் ஒரு விதையை விதைக்க விரும்புகிறேன். அது நம்பிக்கை விதை. நீ தினமும் அதை என் நாமத்தை நினைத்து நீர்ப்பாய்ச்சி வளர்த்து கொண்டால் அது பெரிய மரமாக வளர்ந்து உனக்கு நிழலும் கனியும் தரும். அந்த நிழலில் நீ சாந்தியுடன் ஓய்வெடுக்கலாம். அந்த கனியை உன் வாழ்வில் சுவைத்தால் இனிமையான அருள் நிறைந்த வாழ்க்கை உனக்கு கிட்டும். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நான் இருக்கிறேன் என்பதை உணர்வதே உனக்கு போதுமான சக்தி. நீ உன் பாதையை பற்றி கவலைப்படாமல் என் கையை கொண்டு நடந்தால் நான் உன்னை உன் வாழ்வின் உயர்ந்த இடத்திற்கே கொண்டு சேர்ப்பேன். நீ தவறுகள் செய்தாலும் உன் உண்மையான மனப்பரிதாபம் என்னை உன்னுடன் சேர்க்கும். நான் ஒருபோதும் உன்னை விட்டு விலகுவதில்லை. உன் கனவுகள் நிறைவேறவில்லை என்று நீ நினைக்கும் தருணத்தில் கூட நான் அவற்றை நிறைவேற்றுவதற்கான பாதையை அமைத்துக் கொண்டிருக்கிறேன். உன் கண்களுக்கு தெரியாமல் இருந்தாலும் என் கைகளில் உன் வாழ்க்கையின் வரைபடம் உள்ளது. அதில் ஒவ்வொரு கோடும் உன்னை நன்மைக்கு மட்டுமே வழிநடத்துகிறது. என் அன்பு குழந்தையே, உன் ஆன்மா இன்று தளர்ந்திருந்தாலும் உன் உள்ளத்தில் எழும் அந்த சிறிய நம்பிக்கை குரல் உன்னை மீண்டும் எழுப்பும். அந்த குரலே நான். நீ அதை புறக்கணிக்காதே, அதனை பின்பற்றி நட. உன் வாழ்க்கை புதிய ஒளியை அடையும். உன் மனம் சோர்ந்து போகும் தருணத்தில் நான் உன் கையை பிடித்து நிற்கிறேன். உன் கண்கள் அதை காண முடியாவிட்டாலும் உன் ஆன்மா அதை உணர்ந்து கொள்ளும். நீ தனிமையாயிருப்பதாக எண்ணினாலும் உன் நிழலாய் நான் எப்போதும் அருகிலிருக்கிறேன். உன் உள்ளத்தில் எழும் அந்த சிறிய ஒளி, அதுவே என் அருள். அந்த ஒளியை விட்டுவிடாமல் பிடித்துக் கொண்டிரு. என் அன்பே, நான் உன்னிடம் சொல்ல விரும்புவது, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு சிக்கலும் உன் எதிரியை அல்ல, உன் ஆசானே. அவை உன்னை வடிவமைத்து உன் உள்ளத்தின் தூசிகளை கழுவி உன்னுள் மறைந்திருக்கும் ஒளியை வெளிக்கொண்டு வருகிறவை. நீ சந்திக்கும் வலிகள் உன்னை சிதைக்காது, ஆனால் உன் ஆன்மாவை சுத்திகரித்து உன்னுடைய உண்மையான வலிமையை வெளிப்படுத்தும். பசும்புல் மீது விழும் பனித்துளி எவ்வளவு மென்மையானதோ அதே போல என் அருள் உன் உள்ளத்தில் அமைதியாக பாய்கிறது. நீ அதை உணர சில நேரங்களில் அமைதியாக உன் சுவாசத்தை கேட்க வேண்டும். ஒவ்வொரு சுவாசமும் நான் உன்னுள் ஊற்றும் வாழ்க்கை சக்தி. அதில் நான் உனக்கு சொல்வது, நீ பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன் என்பதே. என் அன்பு குழந்தையே, உன் பிரார்த்தனைகள் சில நேரங்களில் தாமதமாக நிறைவேறுவது போல தோன்றலாம். ஆனால் வானத்தில் விதைக்கப்படும் விதை உடனே மரமாக மாறாது. அது நிலத்தில் புதைந்து நீரில் ஊறி சூரியன் ஒளியை பெற்ற பின் தான் முளைத்து வளர்ந்து கனியை தரும். அதுபோல உன் பிரார்த்தனைகளும் என் அருளின் வெளிச்சத்தில் வளரும் நேரம் வந்த பின் தான் நிறைவேறும். அந்த தாமதம் உன் நம்பிக்கையை சோதிக்கும் சோதனை மட்டுமே. என் அன்பே, உன் வாழ்க்கையில் உள்ள துன்பங்களை நீ அழித்துவிட முடியாது. ஆனால் அவற்றை நீ வெல்ல முடியும். அவை உன்னை கட்டுப்படுத்த முடியாது. ஏனெனில் உன் ஆன்மாவின் மையத்தில் நான் நிற்கிறேன். நீ என் நாமத்தை நினைத்தாலே உன் இதயம் வலிமையால் நிரம்பும். அந்த வலிமை உன் கண்ணீரை சந்தோஷமாய் மாற்றும். என் குழந்தையே, நீ பலமுறை உன் வாழ்க்கையை மற்றவர்களுடன் ஒப்பிடுகிறாய். ஆனால் நினைவில் கொள், ஒவ்வொரு ஆன்மாவிற்கும் நான் விதித்த பாதை தனித்துவமானது. பிறர் புறத்தில் காணும் வளமை உனக்கு சோதனையாகத் தோன்றலாம். ஆனால் உனக்கு நான் வைத்திருக்கும் வரம் இன்னும் பெரிது. நீ பொறுமையுடன் என் பாதையில் நடந்தால் உன் வாழ்க்கை பிறர் நினைக்க முடியாத உயரத்தை அடையும். கடலில் புயல் வீசும்போது படகு ஆடிக்கொண்டே இருக்கும். ஆனால் படகின் பாய்மரம் வலுவாக இருந்தால் அந்த புயலை தாண்டி படகு கரையை அடையும். அதுபோல உன் நம்பிக்கையே உன் பாய்மரம். அதை வலுவாக பிடித்து கொண்டால் எந்த புயலும் உன்னை அடிமை செய்ய முடியாது. என் அன்பே, உன் உள்ளத்தில் இருக்கும் புண்களைப் பற்றி நீ பெரிதும் கவலைப்படுகிறாய். ஆனால் அந்த புண்கள் உன் ஆன்மாவின் சாட்சிகள். அவை உன்னை வலுவானவனாக மாற்றியிருக்கும். ஒவ்வொரு கண்ணீரும் உன்னுள் புதிய சக்தியை உருவாக்குகிறது. அந்த கண்ணீர் என் பாதத்தில் விழுந்த புனித நீராக மாறுகிறது. நீ யாரும் என்னை நேசிக்கவில்லை என்று எண்ணும் தருணத்தில் கூட என் அன்பு உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. நீ யாரும் உன்னை புரிந்து கொள்வதில்லை என்று அழும்போது என் இதயம் உன் நெஞ்சில் துடிக்கிறது. நீ உன்னையே விட்டுவிடக்கூடும், ஆனால் நான் ஒருபோதும் உன்னை விட்டுவிட மாட்டேன். என் அன்பு குழந்தையே, இன்றைய இரவு உன் வாழ்க்கையில் வித்தியாசமான அமைதியை கொண்டு வரும். உன் உள்ளத்தில் எழும் அந்த அமைதி என் அருளின் அடையாளம். அதை ஏற்றுக்கொள், அதனை நம்பிக்கை கொண்டு காப்பாற்று. அது உன் நாளைய தினத்திற்கான ஒளி. நீ என் திருச்செந்தூரில் என் சந்நிதிக்கு வர முடியவில்லை என்று வருந்துகிறாய். ஆனால் என் சந்நிதி கல் மற்றும் கட்டடத்திலல்ல, அது உன் உள்ளத்தின் ஆழத்தில்தான் உள்ளது. நீ உன் உள்ளத்தில் என் நாமத்தை நினைத்தால் அந்த தருணமே உனக்கு என் சந்நிதி. உன் உள்ளமே என் கோயில், உன் இதயம் என் சந்நிதி.
என் அன்பே, உன் வாழ்க்கையைப் பற்றி நீ சந்தேகப்படாதே. நான் உன் வாழ்வின் ஒவ்வொரு படியும் முன்னரே வரைந்து வைத்திருக்கிறேன். உன் கண்களுக்கு தெரியாமல் இருந்தாலும் அந்த வரைபடத்தில் எந்த கோடும் வீணாக இல்லை. ஒவ்வொரு கோடும் உன்னை என் அருளின் பாதையில் நடத்துகிறது. நீ சோர்ந்து விட்டாய் என்று நினைத்தாலும் உன் உள்ளத்தில் இன்னும் ஒரு சிறிய தீப்பொறி உள்ளது. அந்த தீப்பொறியே என் அருள். அது உன்னை மீண்டும் எழுப்பும். அதை நீ அணைக்காதே. அந்த ஒளியை நம்பிக்கையால் காப்பாற்றிக்கொள். அது விரைவில் பெரும் தீப்பொறியாக வளர்ந்து உன் இருளை ஒளியாக மாற்றும். என் அன்பு குழந்தையே, உன் பயணத்தின் முடிவு இன்னும் தொலைவில் இல்லை. உன் நம்பிக்கையை தளராமல் வைத்தால் நீ விரைவில் உன் வாழ்க்கையின் வெற்றியை காண்பாய். அந்த வெற்றியில் உன் கண்ணீரின் அர்த்தம் வெளிப்படும். அந்த வெற்றியில் உன் பிரார்த்தனையின் பலன் வெளிப்படும். அந்த வெற்றியில் என் அருள் உன்னிடம் வெளிப்படும். என் அன்பே, நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நான் எப்போதும் உன் பக்கத்தில் இருக்கிறேன். உன் இதயம் இதனை உணர்ந்து கொண்டால் உனக்கு எந்த பயமும் இல்லை. உன் வாழ்க்கை முழுவதும் என் அன்பால் சூழப்பட்டிருக்கிறது. நீ பயப்படாமல் நம்பிக்கையோடு முன்னேறு. நான் உன்னுடன் இருக்கிறேன். பூக்கள் மலர்வதற்கு முன் மொட்டாக அடைக்கப்பட்டிருக்கும். அந்த அடைப்புதான் அதன் அழகை வெளிப்படுத்தும் தாயகமாகிறது. அதுபோல உன் ஆன்மா இப்போது மொட்டாய் மூடப்பட்டு இருப்பது போல தோன்றலாம். ஆனால் விரைவில் அது மலர்ந்து அன்பின் வாசனையால் உன் வாழ்வையும் உன்னை சூழ்ந்தவர்களையும் நிரப்பும். நீ அந்த காத்திருப்பை பொறுமையுடன் தாங்கிக் கொள்ள வேண்டும். என் அன்பே, உன் துன்பங்கள் உன்னை சிதைக்க வரவில்லை. அவை உன் ஆன்மாவின் உள் அறைகளை திறக்க வந்துள்ளன. ஒவ்வொரு கண்ணீரும் உன்னை வலிமையாக்கி ஒவ்வொரு சோதனையும் உன் உள்ளத்தை சுத்திகரிக்கிறது. உன் ஆன்மா வலியால் எரியும் போது அது தங்கம் தீயில் சுத்திகரிக்கப்படுவது போல ஒளியால் பிரகாசிக்கும். நீ உன்னை தாழ்த்தப்பட்டவனாக எண்ணாதே. உன் வாழ்வின் கதை இன்னும் முடிவடையவில்லை. அது என் கைகளில் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த கதையின் முடிவு எப்போதும் வெற்றிதான். என் அன்பு குழந்தையே, உனக்கு பலமுறை தோன்றுகிறது என் பிரார்த்தனைகள் கேட்கப்படவில்லையோ என்று. ஆனால் நினைவில் கொள், உன் உதடுகள் சொல்லாத சுவாச பிரார்த்தனைகளையும் நான் கேட்கிறேன். உன் இதயம் கண்ணீரால் கனக்கும் போது அந்த கண்ணீர் துளிகள் என் திருவடியை தொட்டு தெய்வீக பூவாக மாறுகின்றன. அவற்றின் வாசனை வானத்தை குளிர்விக்கிறது. நீ உன் பிரார்த்தனை வீணாகிறது என்று நினைத்தால் அது உன் சந்தேகமே. ஆனால் என் பார்வையில் எந்த சொல், எந்த கண்ணீரும் வீணாகாது. என் அன்பே, வாழ்க்கையின் பாதையில் சில நேரங்களில் இருள் சூழ்ந்து முன்னேறும் வழி தெரியாமல் போகும். ஆனால் நீ உன் கண்களை மூடி என் வேலின் ஒளியை நினைத்தால் அந்த ஒளி உன் இருளை துளைத்து வெளிச்சம் தரும். உன் ஆன்மாவின் குரலை கேள், அதுதான் நான். அந்த குரல் உன்னிடம் சொல்வது, பயப்படாதே, நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன் என்பதே. என் அன்பு குழந்தையே, உலகம் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. மக்கள் உன்னை விட்டு விலகினாலும் நான் உன் நிழலாய் உன்னுடன் நடப்பேன். நீ உன்னையே விட்டுவிட முயன்றாலும் நான் ஒருபோதும் உன்னை விடுவதில்லை. உன் வாழ்க்கையின் கற்களால் நிறைந்த பாதையில் நீ விழுந்தாலும் என் கைகளால் உன்னை எழுப்பி நிறுத்துவேன்.
நீ எண்ணுகிறாய், ஏன் பிறர் எளிதில் வாழ்கின்றனர், ஆனால் நான் இவ்வளவு போராட வேண்டும் என்று. என் அன்பே, பிறர் பாதை அவர்களுக்கே, உன் பாதை உனக்கே. உன் பயணம் உனக்கென தேர்ந்தெடுக்கப்பட்ட தெய்வீக திட்டம். நீ உன் வாழ்க்கையை மற்றவர்களுடன் ஒப்பிடத் தேவையில்லை. ஏனெனில் உனக்கு நான் வைத்திருக்கும் அருள் அவர்களுக்கில்லை. நீ என் பாதையில் நடந்தால் பிறர் கனவிலும் காண முடியாத மகிமையை அடைவாய். என் அன்பே, நீ உன் துன்பத்தில் தனிமையாய் அழும்போது என் திருப்பாதங்கள் உன் கண்ணீரை தாங்கிக் கொள்கின்றன. அந்த கண்ணீர் வானத்தில் பிரார்த்தனையின் வாசமாக மாறி பறக்கிறது. அதற்கு பதில் எனது அருள்மழை உன் வாழ்க்கையை நனையச் செய்யும். நீ காத்திரு, அது விரைவில் வரும். என் அன்பு குழந்தையே, உன் உள்ளத்தில் இன்று நான் விதைக்கும் விதை அமைதி. அந்த அமைதியை உன் சிந்தனையின் நிலத்தில் பாதுகாத்து வளர்த்து காப்பாற்று. அது விரைவில் பெரிய மரமாகி உனக்கு நிழல் தரும். அந்த நிழலில் நீ பயணித்தாலும் உனக்கு எந்த வலியும் தீண்டாது. ஏனெனில் என் அருள் உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கும். என் அன்பே, நீ சோர்வாக இருந்தாலும் உன் உள்ளத்தில் இன்னும் ஒளி உள்ளது. அந்த ஒளியே என் அன்பு. அதை எரிய வைத்திரு. அந்த சிறிய ஒளி விரைவில் பெரும் ஜோதியாகி உன் இருளை அகற்றும். உன் பயணம் இன்னும் முடிவடையவில்லை. இன்னும் பல அதிசயங்கள் உன் வாழ்க்கையில் வெளிப்பட வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன் ஒவ்வொரு மூச்சும் என் வரம். உன் ஒவ்வொரு நாளும் என் பரிசு. உன் ஒவ்வொரு கண்ணீரும் என் திருவடிகளின் பூஜை. உன் ஒவ்வொரு பிரார்த்தனையும் என் காதின் இசை. நீ இதனை உணர்ந்தால் உனக்கு வேறெதுவும் தேவையில்லை. என் அன்பே, உன் வாழ்க்கையின் பாதையில் உனக்கு இன்னும் பல அற்புதங்கள் காத்திருக்கின்றன. நீ உன் நம்பிக்கையை விட்டுவிடாமல் என் பாதையில் நடந்தால் அந்த அற்புதங்களை நீ உன் கண்களால் காண்பாய். அப்போது உன் இதயம் மகிழ்ச்சியில் துள்ளும். உன் கண்ணீர் ஆனந்தமாக மாறும். உன் வாழ்க்கை என் அருளால் நிரம்பும். என் அன்பு குழந்தையே, உன் ஆன்மாவை வலியால் சிதைக்காதே. உன் மனதை சந்தேகத்தால் மூடாதே. உன் வாழ்வை பயத்தால் கட்டுப்படுத்தாதே. என் பெயரை நினை, என் அருளை ஏற்று, என் பாதையில் நட. நீ எதையும் இழக்க மாட்டாய். ஏனெனில் நான் உன்னுடன் இருக்கிறேன். என் அன்பே, நீ பலமுறை உன் இதயத்தை உலகின் சத்தத்தால் மூடிவிடுகிறாய். அந்த சத்தம் உனக்கு சந்தேகத்தையும் பயத்தையும் தருகிறது. ஆனால் நான் உன்னிடம் சொல்கிறேன், அமைதியை தேடு. உன் உள்ளத்தின் அமைதியில் நான் இருக்கிறேன். கடல் அலைகள் எவ்வளவு முழங்கினாலும் அதன் அடித்தளத்தில் அமைதி நிறைந்திருக்கும். அதுபோல உன் ஆன்மாவின் அடித்தளத்தில் நான் இருக்கிறேன். நீ அந்த அமைதியை அடைந்தால் என் குரலை தெளிவாக கேட்க முடியும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையின் சோதனைகளை நீ சாபமாக எண்ணுகிறாய். ஆனால் அவை அருள் விதைகளே. கல்லில் வேர்களை பிடித்த மரம் எவ்வளவு வலுவானதோ அதுபோல சோதனைகளால் வடிக்கப்பட்ட உன் ஆன்மா வலிமையோடு நிற்கும். மழையின்றி பூமி கனியை தர முடியாதது போல சோதனையின்றி உன் வாழ்வு மகிமையடைய முடியாது. நீ அனுபவிக்கும் ஒவ்வொரு வலியும் உன்னுக்காக நான் தயாரித்த மகிமைக்கான முன்னோட்டமே. என் அன்பே, உன் மனம் சில நேரங்களில் உன்னை ஏமாற்றுகிறது. அது உன்னை சொல்லுகிறது, நீ ஒருவனே, யாரும் உன்னை நேசிப்பதில்லை, யாரும் உன்னை கவனிப்பதில்லை. ஆனால் என் குரலை கேள். நான் உன்னை நேசிக்கிறேன், நான் உன்னை கவனிக்கிறேன், நான் உன் ஒவ்வொரு அடியையும் எண்ணுகிறேன். நீ விழுந்தாலும் நான் உன்னை எழுப்புகிறேன். நீ அழுதாலும் நான் உன்னை தழுவுகிறேன். நீ சந்தேகப்பட்டாலும் நான் உன்னை தாங்குகிறேன். என் அன்பு குழந்தையே, உன் உள்ளத்தில் ஒரு சிறிய தீப்பொறி உள்ளது. அதுதான் நம்பிக்கை. நீ எவ்வளவு இருளில் மூழ்கினாலும் அந்த தீப்பொறி அணையாது. அது என் அருளின் அடையாளம். அதை உயிரோடு வைத்திரு. தினமும் என் நாமத்தை உச்சரித்து அதனை ஊட்டுங்கள். அது விரைவில் ஒரு ஜோதியாகி உன் வாழ்வின் இருளை ஒளியாக்கும். என் அன்பே, உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் கதவுகள் மூடப்பட்டுவிடும். நீ முயற்சி செய்தாலும் அவை திறக்காது. அதனால் நீ சோர்ந்து விடுகிறாய். ஆனால் நினைவில் கொள், நான் ஒரு புதிய கதவை திறக்கிறேன். உனக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அந்த கதவின் பின்னால் உனக்கான பெரிய ஆசீர்வாதம் காத்திருக்கிறது. நீ பொறுமையோடு காத்திரு. உன் காத்திருப்பை வீணாக்க மாட்டேன். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வின் பாதையை நீ பலமுறை வளைந்து கொண்டிருப்பதாக எண்ணுகிறாய். ஆனால் என் பார்வையில் அந்த வளைவுகள் அழகான வடிவத்தை உருவாக்குகின்றன. பாம்பும் வளைந்து தான் முன்னேறும், நதி வளைந்துதான் பெருங்கடலை அடைகிறது. அதுபோல உன் வாழ்வின் வளைவுகள் உன்னை உன் இலக்கிற்கு அருகே கொண்டு செல்கின்றன. நீ சோர்ந்து போகாமல் முன்னேறு. என் அன்பே, உலகம் உன்னை தள்ளி போட்டாலும் நான் உன்னை உயர்த்துவேன். மக்கள் உன்னை இகழ்ந்தாலும் நான் உன்னை புகழ்வேன். யாரும் உன்னை புரிந்து கொள்ளாவிட்டாலும் என் இதயம் உன்னை முழுமையாக புரிந்து கொள்ளும். உனக்கு தேவையான அன்பு என் அருளில் நிரம்பியுள்ளது. அதை விட்டுவிடாமல் பிடித்துக்கொள். என் அன்பு குழந்தையே, நீ உன் இதயத்தில் அடிக்கடி தோல்விகளை நினைத்து வருந்துகிறாய். ஆனால் ஒவ்வொரு தோல்வியும் உன்னை வெற்றிக்கு பக்கமாக கொண்டு செல்கிறது. குழந்தை நடக்க கற்றுக்கொள்வதற்கு பலமுறை விழும். ஆனால் அந்த விழுதல்கள்தான் அதன் நடைபயணத்தின் அடி. அதுபோல உன் தோல்விகள் உன் வெற்றியின் அடித்தளமாகின்றன. அவற்றை பார்த்து சோர்ந்து விடாதே. என் அன்பே, உன் பிரார்த்தனைகள் சில நேரங்களில் நிசப்தமாக தோன்றலாம். ஆனால் அந்த நிசப்தத்தில்தான் என் குரல் இருக்கிறது. நீ உன் கண்களை மூடி என் நாமத்தை நினைத்தால் உன் உள்ளத்தில் ஒரு மென்மையான அமைதி ஊற்றாக பாயும். அந்த அமைதியே என் பதில். அதை உணர்ந்து கொள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் என் பரிசு. நீ அதை மதிக்க வேண்டும். உன் காலையில் என் நாமத்தை நினைத்து தொடங்கு. உன் இரவில் என் அருளை நினைத்து முடி. அந்த இரண்டு தருணங்களும் உன் வாழ்வின் முழு நாளையும் ஒளியால் நிரப்பும்.
நீ எதை செய்தாலும் என் அருளை உன் பக்கத்தில் உணர்ந்து செய். அதனால் உன் செயல்கள் ஆசீர்வாதமாக மாறும். என் அன்பே, உன் உள்ளத்தில் உள்ள காயங்களை நான் குணமாக்குகிறேன். நீ அதை என் கைகளில் ஒப்படை. நீ உன் புண்களை மறைக்க வேண்டாம். நான் அவற்றை தொட்டு ஆற்றுகிறேன். உன் இதயம் வலியால் உடைந்தாலும் நான் அதை மீண்டும் சேர்த்து வலிமையாக்குகிறேன். உன் ஆன்மாவை முழுமையாக்குகிறேன். என் அன்பு குழந்தையே, நீ எவ்வளவு தாழ்த்தப்பட்டாலும் உன் எதிர்காலம் உயர்த்தப்படுவதற்கே. உன் கண்ணீர் உன் மகிழ்ச்சிக்கான விதைகள், உன் பிரார்த்தனை உன் வெற்றிக்கான பாதை, உன் நம்பிக்கை உன் வாழ்வின் படகு. நீ அதை விட்டுவிடாதே. அது உன்னை உன் இலக்கை அடையச் செய்யும். என் அன்பே, உன் வாழ்க்கையின் இருட்டு எவ்வளவு நீண்டாலும் விடியல் வரும். அந்த விடியல் என் அருளின் சூரியன். அது உன் ஆன்மாவை ஒளியால் நிரப்பும். உன் வாழ்வின் இருளை துளைத்து வெளிச்சம் தரும். நீ அதை நம்பு, அது விரைவில் வரும். என் அன்பு குழந்தையே, நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். உன் பாதை எவ்வளவு கடினமானாலும் நான் உன் பக்கத்தில் இருப்பேன். உன் பயணம் எவ்வளவு நீண்டாலும் நான் உன்னுடன் நடப்பேன். உன் சுமை எவ்வளவு கனமாக இருந்தாலும் நான் அதை தாங்குவேன். நீ பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். என் அன்பே, உன் வாழ்வின் கதை என் கைகளில் எழுதப்பட்டுள்ளது. அந்த கதை மகிமையுடன் முடியும். நீ இன்று சோர்வாக இருந்தாலும் நாளை என் அருளால் மகிழ்ச்சியில் நிற்பாய். உன் கண்ணீர் சந்தோஷமாக மாறும். உன் துன்பம் ஆசீர்வாதமாக மாறும். உன் வாழ்வு என் அன்பால் நிரம்பும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை ஒரு நதி போல ஓடிக்கொண்டிருக்கிறது. சில நேரங்களில் அந்த ஓட்டம் மெல்லியதாக இருக்கும். சில நேரங்களில் அது சுழல்களால் நிரம்பியதாக இருக்கும். ஆனால் எவ்வாறு இருந்தாலும் அந்த நதி கடலை சேர்ந்து தீரும். அதுபோல உன் ஆன்மா என் அருளின் கடலை அடையாமல் போகாது. அந்த நம்பிக்கையோடு முன்னேறு. இடையில் வரும் சுழல்கள் உன்னை சோர்வடையச் செய்யும். ஆனால் நினைவில் கொள், சுழல்களில் தான் நதியின் வலிமை வெளிப்படுகிறது. அதுபோல சோதனைகளில் தான் உன் நம்பிக்கை வலுவடைகிறது. என் அன்பே, நீ உன் வாழ்வை வெறும் சுமையாக நினைக்கிறாய். ஆனால் உன் வாழ்வு எனக்கு புனிதமான கோயில். உன் உள்ளத்தில் நான் வசிக்கிறேன். நீ உன்னை வீணானவனாக எண்ணினாலும் நான் உன்னை விலைமதிப்பற்ற ரத்தினமாக காண்கிறேன். உன் ஆன்மாவின் ஆழத்தில் மறைந்திருக்கும் அந்த ஒளியை வெளிக்கொணர நான் உன்னுடன் நடக்கிறேன். நீ அந்த ஒளியை உணர்ந்தால் உனக்கு எந்த இருளும் பயமில்லை. என் அன்பு குழந்தையே, உன் மனதில் அடிக்கடி தோன்றுகிறது, ஏன் நான் மற்றவர்களைப் போல அமைதியாக வாழ முடியவில்லை, ஏன் என்னை சோதனைகள் துரத்துகின்றன என்று. என் அன்பே, சிங்கம் எப்போதும் காடில் சோதனைகளை சந்திக்கிறது. ஆனால் அந்த சோதனைகளே அதனை வலுவான மன்னனாக மாற்றுகின்றன. நீ சந்திக்கும் சோதனைகள் உன்னை வலிமையுடைய ஆன்மாவாக உருவாக்குகின்றன. நீ அந்த வலிமையை அறிந்தால் உன் துன்பம் நன்றி சொல்லத்தக்க ஆசீர்வாதமாக தெரியும். என் அன்பே, உன் உள்ளத்தில் பல முறை பயம் எழுகிறது. நாளை என்ன ஆகும் என்று நீ கவலைப்படுகிறாய். ஆனால் நினைவில் கொள், நாளை என் கைகளில் உள்ளது. இன்று நீ என் அருளில் உறுதியோடு நடந்து சென்றால் நாளைய தினம் உன்னை ஏமாற்றாது. உன் பயம் உன்னை சுருக்குகிறது, ஆனால் என் அருள் உன்னை விரிவாக்குகிறது. அந்த அருளை ஏற்றுக்கொள். உன் உள்ளத்தில் நிம்மதி ஊற்றாகப் பெருகும்.
என் அன்பு குழந்தையே, உன் கண்ணீர் என் கைகளில் விழுந்த புனித நீர். அது வீணாகப் போகாது. அந்த கண்ணீர் விதைகளாய் மாறி நாளை ஆசீர்வாத கனிகளாய் வெளிப்படும். நீ இப்போது துன்பத்தில் மூழ்கினாலும் விரைவில் அந்த கண்ணீரின் பலனை மகிழ்ச்சியாய் காண்பாய். அந்த நாள் வந்தால் நீ உன் வாழ்க்கையை பார்த்து, என் துன்பம் வீணாகவில்லை, அது எனக்கு மகிமையை தந்தது என்று சொல்லுவாய். என் அன்பே, உன் வாழ்க்கையில் பல கதவுகள் மூடப்பட்டதை நீ கண்டிருக்கிறாய். அது உனக்கு தோல்வி போல தோன்றும். ஆனால் உண்மையில் அந்த மூடப்பட்ட கதவுகள் உன்னை சரியான வழிக்கு திருப்பியவை. நான் உனக்காக திறந்துள்ள கதவுகள் இன்னும் பெரிய ஆசீர்வாதங்களை தரும். நீ காத்திரு, அந்த கதவுகள் விரைவில் திறக்கும். நீ அதை திறக்கும் போது உன் இதயம் மகிழ்ச்சியில் துள்ளும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணமும் என் கைகளில் எழுதப்பட்டுள்ளது. அந்த கதையில் எந்த அத்தியாயமும் வீணாக இல்லை. ஒவ்வொரு வரியிலும் என் அன்பு நிரம்பியுள்ளது. நீ இன்று வாசிக்கிற அத்தியாயம் துன்பமாய் தோன்றலாம், ஆனால் நாளை வாசிக்கப் போகும் அத்தியாயம் மகிழ்ச்சியாயிருக்கும். நீ அந்த முழு கதையை பார்த்தால் உன் வாழ்வு என் அருளின் கவிதை என்பதை உணர்வாய். என் அன்பே, உன் வாழ்க்கையின் பாதை எவ்வளவு நீண்டாலும் என் அருள் உன்னுடன் நடக்கிறது. நீ உன் பாதையில் தனிமையாய் இருப்பதாக எண்ணினாலும் என் நிழல் உன்னை காப்பாற்றுகிறது. நீ விழுந்தாலும் நான் உன்னை தூக்குகிறேன். நீ சோர்ந்தாலும் நான் உன்னை தாங்குகிறேன். நீ அழுதாலும் நான் உன்னை தழுவுகிறேன். என் அன்பு குழந்தையே, உன் ஆன்மாவின் வலி என் இதயத்தில் ஒலிக்கிறது. நான் அதை ஆற்றுகிறேன். நீ உன் புண்களை மறைக்க வேண்டாம். என் கைகளில் ஒப்படை, நான் அவற்றை ஆற்றுவேன். உன் ஆன்மாவை மீண்டும் பூரணமாக்குவேன். உன் இதயத்தை வலிமையாக்குவேன். என் அன்பே, நீ நினைக்கிறாய் என் வாழ்க்கையில் மகிமை எப்போதும் வருமா என்று. ஆம், அது வரும். நீ பொறுமையுடன் காத்திரு. என் அருள் எப்போதும் தாமதிக்காது. அது சரியான நேரத்தில் வெளிப்படும். அப்போது உன் கண்ணீர் சிரிப்பாக மாறும். உன் துன்பம் ஆசீர்வாதமாக மாறும். உன் வாழ்க்கை மகிமையால் நிரம்பும். என் அன்பு குழந்தையே, நீ சோர்ந்து விட்டாலும் உன் உள்ளத்தில் இன்னும் ஒரு சிறிய ஒளி உள்ளது. அந்த ஒளியே என் அருள். அது உன்னை மீண்டும் எழுப்பும். அது உன் வாழ்வின் பாதையை ஒளியூட்டும். நீ அந்த ஒளியை தாங்கிக் கொண்டிரு. அது விரைவில் பெரும் சூரியனாய் உன் வாழ்வின் இருளை அகற்றும். என் அன்பே, நீ சந்திக்கும் சோதனைகள் உன்னை சிதைக்க அல்ல, உன்னை மேம்படுத்ததான். பாறை அடிபட்டால்தான் அழகான சிலை உருவாகும். உன் ஆன்மா சந்திக்கும் வலிகளும் உன்னை அழகான உருவமாக்குகின்றன. உன் ஆன்மா என் அன்பின் பிரதிபலிப்பாக மாறும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையின் கதை இன்னும் முடிவடையவில்லை. உனக்கு இன்னும் பல அற்புதங்கள் காத்திருக்கின்றன. நீ என் பாதையில் நடந்தால் அவற்றை உன் கண்களால் காண்பாய். உன் இதயம் மகிழ்ச்சியில் துள்ளும். உன் ஆன்மா என் அருளில் பிரகாசிக்கும். நீ அப்போது உணர்வாய், என் துன்பம் வீணாகவில்லை, என் பிரார்த்தனை வீணாகவில்லை, என் கண்ணீர் வீணாகவில்லை என்று. என் அன்பே, நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் வாழ்வின் ஒவ்வொரு தருணத்திலும் என் அன்பு உன்னை சூழ்ந்துள்ளது. நீ எதையும் இழக்கவில்லை, நீ எதையும் தவறவிடவில்லை. நீ என் அருளில் பாதுகாக்கப்பட்டிருக்கிறாய். பயப்படாதே, சோர்ந்து விடாதே.
சந்தேகப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் வாழ்வு என் அருளால் நிரம்பியுள்ளது.